It's about சினிமாலைக்கு இந்த இப்படி ஒரு நிமிஷம் பார்க்க போகிற முடியும். பார்த்திங்கன்னா பிரேக்கிங்கான ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, கவிஞர் ஸ்நேகன் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ நம்ம பிக் பாஸ் ஒன்ல கூட வந்து பார்த்துருப்போம். இப்போ அவர் வந்து ரொம்பவே ஒரு துயரமான ஒரு செய்தியை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காரு. So Bigg Boss season one பார்த்தா எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஃப்ரீஸ் டாஸ்கில் கவிஞரோட அப்பா வந்து உள்ளே வந்த அந்த ஒரு விஷயம், பல வருடங்களுக்கு அப்புறம் வந்து பேசின அந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள்னால வந்து பார்க்கப்பட்டு எல்லாருமே எமோஷ்னலாக கனெக்ட் ஆனாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஸோ இப்போது அந்த ஒரு பர்சன் அவங்க அப்பா இப்போது வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நட்புக்குரிய திரையுலக நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் அனைத்து கட்சி அரசியல் தோழர்களுக்கும் வணக்கம். எனது தந்தையார் இன்று அதிகாலை நாலு முப்பது மணிக்கு காலமாகிவிட்டார் என்ற துயர தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை காலை பதினோரு மணிக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள எனது சொந்த கிராமம் புதுக்காரிப்பட்டியில் நல்லடக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு வயசுக்கு மேலே ஆகுது. அதே மாதிரி ரீசெண்டாக கூட வந்து பார்த்திங்கன்னா கவிஞரோட அவங்க பேத்திகளை வந்து வச்சு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது செம்ம வைரலாக வந்து போச்சு. அதிலே வந்து அவங்க அப்பா ரொம்ப வயசானது வந்து தெரிஞ்சது. நூறு வயசு தாண்டி வாழ்ந்துட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இப்போது அவர் வந்து இந்த ஒரு செய்தியை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறது எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ அவரோட ஆத்மா சாந்தியடைய நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்குவோம்.